Nagapattinam மாவட்டம் கீழ்வேளூரை அடுத்துள்ள கோகூரில் ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த புனித அந்தோணியார் திருத்தலம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் ஆண்டு திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் கோலாகலமாக நடைபெறும். இந்த ஆண்டுக்கான திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. ஆலய பங்கு தந்தை தேவசகாயம் தலைமையில் புனித அந்தோணியார் ஆலயத்தில் இருந்து பேண்டு வாத்தியங்கள் முழங்க கொடி ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. புதிதாக அமைக்கப்பட்ட எண்பத்தி ஒரு அடி உயரமுள்ள கொடிமரத்தில் தஞ்சை மறை மாவட்ட ஆயர் சகாயராஜ் கொடியினை புனிதம் செய்து ஏற்றி வைத்தார். தொடர்ந்து சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். ஆலயத்தின் பெரிய தேர்பவனி வருகின்ற பதினான்காம் தேதி நடைபெற உள்ளது.
உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்கள் நமக்கு பாதுகாவலராக அந்த நல்ல புனிதரின் பேருகளை முன்னிட்டு நம்மை எல்லாரும் நிறைவாக ஆசீர்வதித்து காக்கிற நம் அன்பு இறைவன் இவரே. நம் புனிதரின் திருநாள் மகிழ்வில் மகன் தூய ஆவியாரின் பெயராலே, ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
அந்தோணியாரின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இக்கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அருளும். இக்கொடி உயர ஏற்றப்படுவது போல எங்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி, உம்மை நோக்கி, மேலானது நோக்கி அனைவரும் புனித அந்தோணியாரின் பாதுகாவலாலும் அவர் தம் அருள் துணையாலும் உமது எல்லா அருளையும்.
இயேசுவை குழந்தையாய் கரங்களில் தாங்கிய புனிதவும் புகழ் கொடி பறக்குதையா. ஆறு அது களமென உன் உருவம் சுமந்து கரை சேர்த்து எமை வாழ வைக்குதையா. ஆறு அது களமென உன் உருவம் சுமந்து உம்மை வானளாவ கொடியேற்றி வாழ்த்த வந்தோம். உந்தன் வாக்கு வரம் புகழனை பாட வந்தோம். வானளாவ கொடியேற்றி வாழ்த்த வந்தோம். உந்தன் வாக்கு வரம் புகழனை பாட வந்தோம். இயேசுவை குழந்தையாய் கரங்களில் தாங்கிய புனிதவும் புகழ் கொடி பறக்குதையா.
இயேசுவை குழந்தையாய் கரங்களில் தாங்கிய புனிதவும் புகழ் கொடி பறக்குதையா. ஆறு அது கலமென உன் உருவம் சுமந்து கோவூர் கரை சேர்த்து எமை வாழ வைக்குதையா. ஆறு அது கலமென உன் உருவம் சுமந்து கோவூர் கரை சேர்த்து எமை வாழ வைக்குதையா, வாழ வைக்குதையா. உம்மை வானளாவ கொடியேற்றி வாழ்த்த வந்தோம், உந்தன் வாக்கு வரம் புகழ்தனை பாட வந்தோம். வானளாவ கொடியேற்றி வாழ்த்த வந்தோம், உந்தன் வாக்கு வரம் புகழ்தனை பாட வந்தோம்.